ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டயாலிசிஸ் ஸ்கேன் 30ஆம் ஆண்டு வெற்றிகரமான ஆண்டு விழா. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் புகழாரம். சென்னை வேளச்சேரியில் தனியார் நட்சத்திர விடுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டயாலிசிஸ் மற்றும் ஸ்கேன் சார்பில் 30ஆம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி சோமு அவர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டயாலிசிஸ் அண்ட் ஸ்கேன் நிறுவனர் பாபு அவர்கள் அமைச்சருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசாக மாரத்தான் சிலையை பரிசாக கொடுத்தார். பின்னர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூறியதாவது:
30ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர் இனிய நண்பர் பாஸ்கர் அவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய நண்பர் வே ஆனந்தம் அவர்களே, மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இதனுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய திரு பாபு அவர்களே, திருமதி பாபு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டயக்னோஸ்டிக் அண்ட் ஸ்கேன்ஸ் அமைப்பின் 30ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மரியாதைக்குரிய திரு பாபு அவர்கள் நேற்று மாலை ஒரு அழைப்பிதழை கொண்டு வந்து தந்தார். நான் பொதுவாக இதுக்கு தேதி கொடுத்த மாதிரி எனக்கு கவனம் இல்லை, தேதியும் கொடுக்கல. ஆனாலும் அழைப்புதழில் என் பேர் போட்டு பாபு சார் எடுத்து வந்து கொடுத்தார். இதோட பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, வரதராஜன், பாஸ்கர், ஆனந்த் 3 பேரும் இது பின்னணியில் இருந்திருக்காங்க. 3 பேருமே சார்க்கையில் சொல்லி நீங்கள் பேர் போட்டுங்க நாங்கள் கூப்பிட்டு வந்துடுறோங்கிற அந்த கமிட்மெண்ட் கொடுத்ததால அவருமே பேர் போட்டு, அப்போ இந்த 3 பேருக்கும் அவர் எந்த அளவுக்கு ஒரு ஆத்மாத்ம நண்பராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கிறாருங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பாஸ்கர், ஆனந்த் இவங்க 2 பேரும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக வேளச்சேரியில் பகுதியில் இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகளாக மக்கள் சேவையாற்றும் சிறந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக அண்மையில் இந்த மிக்ஜாம் புயலின் போது களத்தில் இறங்கி 2 பேருமே கடுமையாக உழைத்தாங்க. அப்படி ஒரு உழைக்கும் ஃபீல்டில் நின்று ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுறவங்க ஒரு சென்டரோட இந்த 30வது வருஷத்துக்கு அவங்களும் வந்தது மட்டும் இல்லை, என்னையும் வர வைக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிற முயற்சிகள் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒன்று. அதே போல் என்னுடைய ஸ்பெஷல் பிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஸ்பெஷல் பிஏல என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் வரதராஜன். அவர் பிஏ எல்லாம் சொல்ல முடியாது, செக்ரட்டரியும் சொல்ல முடியாது, என்னுடைய நண்பர். அவர் சைதாப்பேட்டையில் 132வது வட்டம்னு அந்த வட்டத்தில் ஏஇஆர் ஜேஇஆர் இருந்தார் முதல்ல. அப்போ நான் கார்பரேஷன் சேர்மனாக இருந்தேன் 96ல். அதிலிருந்து அவருக்கு எனக்குமான ஒரு நல்ல தொடர்பு, நல்ல நண்பர். 2006ல் நான் மேயர் ஆகும்போது நானே அவரை வழியை வந்து எனக்கு நேர்முக உதவியாளராக அவரை பணியில் அமர்த்தி கொண்டேன். இப்போ மாநகராட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த துறைக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த துறைக்கும் மாநகராட்சிக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறதால அவரை இந்த துறையிலையும் அவர் என்னுடைய உதவியாளராக செயலாளராக இருக்கிறார். அவருமே இந்த இது வரைக்கும் என்னை எதுவுமே கேட்டதே கிடையாது. இந்த கடந்த ஒரு 30-35 வருஷத்தில் முதல் தடவையாக வெங்கடேஸ்வரா டயக்னோஸ்டிக் ஸ்கேன்ஸுக்கு வந்து நீங்கள் வரணும்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலேயே அந்த அளவுக்கு அவருக்குமே இதில் எவ்வளோ பெரிய ஈடுபாடும் நம்பிக்கை இருக்குங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சது. பொதுவாக ஒரு 30 வருஷங்கிறது எந்த அமைப்பு நடத்தினாலும் எந்த தொழில் நடத்தினாலும் இவ்வளோ பெரிய ஒரு 30வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற வகையில் ஒரு நிறுவனம் நடத்துறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. நானும் நிறைய தொழில் நடத்தி பார்த்துட்டேன். 30 நாளே ஓடுறதில்லை. 30 நாள் ஓடாத தொழிலெலாம் நிறைய பண்ணியிருக்கிறேன். 30 நாளும் ஓடினதில்லை, 30 மாதமும் ஓடினதில்லை. ஆனால் 30 வருஷமாக ஒரு டயக்னோஸ்டிக் சென்டரை வந்து நடத்துறது பெரிய விஷயம். அதுவும் இதை நடத்துறது வேறு வியாபாரம் ஏதாவது பண்ணிடலாம், வேறு தொழில் ஏதாவது பண்ணிடலாம். இவங்க செய்கிற பரிசோதனைகளில் திருப்தி கிடைக்கலன்னா பொதுமக்கள் திரும்ப ரெண்டாவது தடவை வர மாட்டாங்க. அதே மாதிரி மருத்துவர்களுடைய பரிந்துரையும் ஒரு தடவை அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நிச்சயமாக அந்த டாக்டர் வந்து அடுத்த தடவை இவங்களுக்கு வந்து பரிந்துரையை அனுப்ப மாட்டாங்க. ஆக இவங்க வந்து மருத்துவர்களையும் திருப்திப்படுத்தியிருக்கிறாங்க, வேளச்சேரி பகுதி மக்களையும் திருப்திப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து 30 வருஷம் இவங்களால் இந்த பயணத்தை தொடர முடிகிறது. இங்கே போடும்போது சொன்னது மாதிரி, இந்த கிளிப்பிங்ஸில் காட்டினது சொன்ன மாதிரி ஒரு 5 லட்சம் பயனாளிகள் வெங்கடேஸ்வரா இந்த அமைப்பின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது ஒரு அசாத்தியமான சாதனை. இப்படி பொதுமக்களிடத்திலும் அந்த துறை சார்ந்த மருத்துவர்களிடத்திலும் நல்ல பெயரோடு இந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இப்போ இந்த பரிசோதனை முறைகள் வந்து ரொம்ப நிறைய வந்துருச்சு. இப்போ நிறைய பரிசோதனைகள் ரொம்ப இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வச்சிருக்கிற அந்த அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மாதிரி தனியார் கையில் கூட இல்லைங்கிற அளவுக்கு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள்லாம் இப்போ வாங்க தொடங்கியிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ நம்ம ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு கருவி ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்கின்ற அந்த கருவி என்பது 34 கோடி ரூபாய் செலவிலானது. இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலங்களில் வேறு எங்கேயுமே இல்லை. முதல் முறையாக ஒரு மாநில அரசாங்கத்தின் சார்பில் அந்த கருவி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் ஜூன் மாதம் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இப்போ ஒரு 3 கருவிகளை இயக்கி இருக்கிறோம். ஒன்று வந்து டபுள் பலூன் எண்டோஸ்கோப்பிங்கிறது. அந்த டபுள் பலூன் எண்டோஸ்கோப்பிங்கிறது இந்த சிறுகுடலை ஆய்வு செய்கிற அந்த கருவி. இது வந்து மற்ற எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று இன்றைக்கி நம்ம கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் இருக்குது. ஒரு 5 மீட்டர் சிறுகுடலை ஆய்வு செய்கிற அந்த அதிக நவீன தொழில்நுட்ப கருவி கலைஞர் மருத்துவமனையில் இருக்குது. அதே மாதிரி இப்போது எல்லா இடத்துலையும் எம்ஆர்ஐ இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது ஆட்டோ எம்ஆர்ஐ. 8.5 கோடி ரூபாய் செலவிலான இந்த ஆட்டோ எம்ஆர்ஐ கன்சோல் ரூம்லேருந்து டைரக்ட் பண்ணி உள்ள உதவிக்கு ஆள் இல்லாமலேயே இயக்கக்கூடிய ஒரு எம்ஆர்ஐ கருவி அரசாங்கத்தில் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு அரசாங்கத்தில் மட்டுமே இருக்கிற ஒரு அதிநவீன தொழில்நுட்ப கருவி. அண்மையில் கடந்த மாதம் துவக்கி வைக்கப்பட்ட ஒரு கேத்தலாப் கருவி ஒரு அந்த கேத்தலாப் வந்து 8 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டிலானது. அதுவும் கூட முதல் முறையாக, பொதுவாக அந்த கேத்தலாப் உங்களுக்கு தெரியும், வந்திருக்கிற மருத்துவர்களுக்கு தரையில் தான் பொருத்தி இருப்பாங்க. அது வந்து 360 டிகிரிக்கும் அது மாதிரி சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு பெரிய இடம் தேவைப்படும். ஆனால் இந்த கேத்தலாப் வந்து சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இடம் நெருக்கடியாக இல்லாமல் ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தோடும் இந்த ரேடியேஷன் அதிகமாக இல்லாமையும் ரேடியேஷன் அளவை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுகிற வகையில் டிஸ்பிளே ஆகிற மாதிரி ஒரு போர்டும் இருக்கிற ஒரு கேத்தலாப் வந்து இந்தியாவிலேயே அரசு மருத்துவமனையில் நம்ம சென்னையில் இருக்கிற கலைஞர் மருத்துவமனையில் தான் இருக்குது. 31ஆம் தேதி அதே மருத்துவமனையில் 10 ஓடி, அதாவது ஆப்ரேஷன் தேட்டர் திறக்க போகிறோம். இந்த 10 ஆப்ரேஷன் தேட்டரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனைகளில் இருப்பதை காட்டிலும் ஒரு சிறந்த அந்த அறுவை அரங்குகள் அந்த இடத்துல திறக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலையும் பேவார்டு என்று சொல்லக்கூடிய கட்டண அறைகள் ஒரே மருத்துவமனையில் 70 கட்டண அறைகள் நம்முடைய கலைஞர் மருத்துவமனையில் 31ஆம் தேதி திறந்து வைக்கவிருக்கிறோம். இந்த ஒரு சாதாரண நடுத்தர மக்களும் அந்த அரசின் மருத்துவ சேவையை பயன்படுத்துகிற வகையிலான அந்த கட்டண படுக்கைகளை ஒரே ஒரு ஃப்ளோர் முழுக்கவே 70 அறைகள் திறந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்தி கொண்டிருக்கிற சூழலில் வெங்கடேஸ்வரா டயக்னோஸ்டிக் அண்ட் ஸ்கேன்ஸ் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தன்னுடைய இந்த சேவையை 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒன்று. அது மக்களின் ஆதரவோடு பண்ணுறதுங்கிறது ஒன்று. சார் பேசும்போது சொன்னாங்க, பாபு சார் சொன்னாங்க, எங்கள் கையில் வந்து ஒரு 15 பேர் இருக்கிறாங்க. அதிகாலையில் 5:30 மணிக்கு நாங்கள் ஆரம்பித்தோம்னா வீட்டுக்கே போய் அந்த பரிசோதனைகள் மாதிரிகள் எடுத்து பரிசோதனைகள் பண்ணுறது, இந்த சிஸ்டத்தை நாங்கள் தான் முத முதல்ல தொடங்கணும்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, நான் சென்னை மேயராக இருக்கும்போது இந்த ரத்த பரிசோதனைகளை ஒரு செட்டப் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்து அவங்களுக்கு பைக்கு கொடுத்து அவங்க வீட்டு வீட்டுக்கு போய் மாதிரி எடுத்துகிட்டு வந்து பரிசோதனைக்கு பண்ணுறதுங்கிறது 2006 மாநகராட்சியில் நம்ம தொடங்கினோம். முதல்ல இந்தியாவிலேயே ஒரு உள்ளாட்சி அமைப்பில் இந்த ரத்த மாதிரிகளை கொண்டு வந்து காலையில் வீட்டு வீட்டுக்கு போய் அந்த செக் பண்ணுற சிஸ்டத்தை கார்பரேஷனில் 2006 நான் மேயராக இருக்கும்போது தொடங்கினேன். ஆனால் சார் வந்து அதை முன்னாடியே வெங்கடேஸ்வராவில் தொடங்கியிருக்கிறார். ஒருவேளை எனக்கு கவனம் இல்லை. அப்போ வரதராஜன் எனக்கு உதவியாளராக இருந்தார். அவர் இந்த வெங்கடேஸ்வராவில் பரிசோதனைக்கு போனப்ப இல்லை, ஒருவேளை வெங்கடேஸ்வராவில் இருக்கிற ஒரு உதவியாளர் அவர் வீட்டுக்கு வந்து பரிசோதனை பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு சொல்லி அந்த ஸ்கீமை வந்து கார்பரேஷன் பட்ஜெட்டில் சேர்த்தாரான்னு நான் தெரியல. கார்பரேஷனில் அதையுமே கூட பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல நிர்வாக திறமையோட நல்ல ஒரு எல்லோரும் மகிழத்தக்க வகையிலான ஒரு அமைப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிற பாபு மற்றும் அவருடைய இல்லத்தாருக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 30 ஆண்டுகள் அல்ல, 300 ஆண்டுகள் வளர்ந்து பெரிய அளவில் மருத்துவ சேவை ஆற்றிட வேண்டும் என்கின்ற என்னுடைய விழைவினை வெளிப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
As we unveil for this beautiful occasion the logo of Sri Venkateswara Diagnostic Center, we've also weaved together a souvenir that is a takeaway for each and every guest who have come here. It's a honest collection of feedbacks and words of appreciation from various doctors and pioneers in the city. I would like to give a big round of applause.